இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது இதில் இரண்டு டெஸ்ட் மூன்று ஓடிஐ ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகள் என மூன்று விதமான ஃபார்மட்டிலும் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது இந்த நிலையில் முதலில் தொடராக டெஸ்ட் தொடரில் இந்த இரு அணிகளும் இன்றைய தினம் களமிறங்கியது இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் முதல் போட்டி இன்றைய தினம் இந்தியாவில் வைத்து தொடங்கியது அப்படியாக தொடங்கிய இன்றைய போட்டியில் டாஸை ஜெயிச்ச சவுத் ஆப்பிரிக்க அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்தது அப்படியாக பேட்டிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்க அணிக்கு பயங்கர அதிர்ச்சிகளும் காத்திருந்தது ஏனென்றால் இந்த பிச்சின் தன்மை பேட்டிங்கிற்கு சாதகமாக இருப்பதை உணர்ந்துதான் சவுத் ஆப்பிரிக்க அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது ஆனால் இந்த போட்டி நடப்பதோ இந்தியாவில் வைத்து ஆகவே சொந்த மண்ணில் இந்திய அணியின் செயல்பாடு என்பது விஸ்வரூபமாகவே இருக்கும் அதை அறியாத சவுத் ஆப்பிரிக்க அணி அவசரப்பட்டு முதலில் பேட்டிங் செய்யும் முடிவை எடுத்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும் ஏனென்றால் இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்க அணி ஆரம்பத்தில் சிறப்பாகத்தான் பேட்டிங் செய்தது கிட்டத்தட்ட முதல் பத்து ஓவர்களில் அறுபது ரன்களை தொட்டுவிட்டது அந்தளவுக்கு அதிரடியாகத்தான் விளையாடியும் வந்தது அந்த சமயத்தில் சரியாக பதினோராவது ஓவரில் சவுத் ஆப்பிரிக்க அணி முதல் விக்கெட்டை இழந்தது அந்த முதல் விக்கெட்டை வீழ்த்தியது நம்ம ஜாஸ்பிரித் பும்ரா தாங்க இந்த விக்கெட்டுக்கு பிறகு இதுவரை சிறப்பாக விளையாடி வந்த சவுத் ஆப்பிரிக்க அணி அப்படியே தலைகீழாக திரும்பியது ஏனென்றால் பதினோராவது ஓவரின் முதல் விக்கெட்டை இழந்த சவுத் ஆப்பிரிக்க அணி அதற்கு பிறகு பதிமூன்றாவது ஓவரில் அடுத்த விக்கெட் அதற்கு பிறகு பதினாறாவது ஓவரில் அதற்கடுத்த விக்கெட் என அதற்கடுத்து சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை தொடர்ச்சியாகவும் இழக்க ஆரம்பித்தது சவுத் ஆப்பிரிக்க அணி மேலும் இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்க அணி சார்பில் அதிகபட்சமாக மார்க்ரம் மட்டுமே முப்பத்தோரு ரன்கள் மட்டும்தான் எடுத்திருந்தார் அதாவது அதிகபட்சமாகவே எடுக்கப்பட்ட ரன்களே முப்பத்தோரு ரன்கள்தான் அப்படியென்றால் இந்திய அணியின் பந்து வீச்சு இந்த போட்டியில் எப்படி இருந்திருக்கும் அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இந்த போட்டியில் வெறித்தனமாகவே இருந்தது வழக்கமாகவே கடந்த சில மாதங்களாக இந்திய அணி வெளிநாடுகளில் விளையாடி வரும் போட்டிகளிலேயே ஆதிக்கத்தை செலுத்தி வருகிறது அப்படி இருக்கும்போது உள்நாட்டில் சொந்த மண்ணில் இந்திய அணியிடம் சிக்கிய இந்த சவுத் ஆப்பிரிக்க அணியை இந்திய அணி என்னவெல்லாம் பண்ணப்போகிறது என்பதற்கு இந்த முதல் நாள் ஆட்டமே உதாரணம் ஏனென்றால் இந்த போட்டியில் அதாவது இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இன்றைய முதல் நாள் ஆட்டத்தில் முக்கால்வாசி நாளிலேயே சவுத் ஆப்பிரிக்க அணி ஆல் அவுட் ஆனது சரியாக நூற்றி ஐம்பத்தொம்போது ரன்கள் எடுத்திருந்த போது பத்து விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் ஐம்பத்தி ஐந்து ரன்களிலேயே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது சவுத் ஆப்பிரிக்கா அணி அதுவும் இந்த முதல் நாள் ஆட்டத்தின் முதல் விக்கெட்டை மட்டும் ஜாஸ்பிரீத் பும்ரா வீழ்த்தவில்லை மொத்தமாக ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் கடந்த சில மாதங்களாகவே பும்ராவின் பந்து வீச்சு என்பது அந்தளவுக்கு எடுபடவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் இருந்து வந்தது அத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த ஒரு போட்டியில் பதினான்கு ஓவர்கள் வீசிய இவர் அதில் ஐந்து ஓவர்களை மெய்டன் ஓவராக வீசியிருந்தார் அதிலும் இவர் வீசிய பதினான்கு ஓவர்களில் வெறும் இருபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே தான் கொடுத்திருந்தார் அது மட்டுமில்லாமல் ஐந்து விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார் எப்படி ஐந்து விக்கெட்டுகள் அந்தளவுக்கு நீண்ட நாட்கள் கழித்து இந்த போட்டியில் ஜாஸ்பிரி பும்ரா அவரது பழைய பாமுக்கு திரும்பியிருந்தார் அதே சமயம் இவருக்கு அடுத்தபடியாக முகமது சிராஜ் மற்றும் குல்தீப் யாதவ் இருவரும் தலா இரண்டு இரண்டு விக்கெட்டுகளையும் அக்சர் பட்டேல் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார்கள் இதன் பின்னர் இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வால் வெறும் பன்னெண்டு ரன்களிலேயே விக்கெட்டை இழந்தார் அதற்குப் பிறகு களமிறங்கிய வாஷிங்டன் சுந்தரும் கே எல் ராகுலும் நிதானமாகவே விளையாடி வருகின்றனர் மேலும் இன்றைய நாளின் முடிவில் இந்திய அணி எப்படியும் அறுபது முதல் எழுபது ரன்கள் வரை எடுத்துவிடும் அதன் பிறகு நாளை தினம் எப்படியும் ஒரு முன்னூற்றி ஐம்பது ரன்களையாவது குறைந்தபட்சம் எடுத்துவிடும் அப்படி முந்நூற்றி ஐம்பது ரன்களை எடுத்துவிட்டால் இன்று ஒரு எழுபது ரன்கள் நாளை ஒரு முன்னூற்றி ஐம்பது ரன்கள் அதனைத் தொடர்ந்து நாளை மறுதினம் போட்டியின் மூன்றாவது நாளான நாளை மறுதினம் கூடுதலாக ஒரு எண்பது ரன்கள் எடுத்து ஐநூறு ரன்களை டார்கெட்டாக வைத்து இந்திய அணி டிக்ளேர் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது ஐநூறு ரன்கள் எடுக்க வேண்டிய தேவையே கிடையாது நாளைய தினமே முந்நூறு முதல் முந்நூற்றி ஐம்பது ரன்கள் எடுத்த பிறகு இந்திய அணி செய்து செய்துவிடலாம் ஆனாலும் கூட ஒருவேளை சவுத் ஆப்பிரிக்க அணி நிதானமாக பேட்டிங் செய்துவிட்டால் அதாவது இரண்டாவது இன்னிங்ஸில் நிதானமாக பேட்டிங் செய்துவிட்டால் இந்திய அணி மீண்டும் இரண்டாவதாக பேட்டிங் செய்ய நேரிடும் ஆகவே இந்த போட்டியில் இன்னிங்ஸ் வெற்றியை பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக ஐநூறு ரன்களை டார்கெட்டாக வைக்க வேண்டியது அவசியம் அதன் காரணமாகவே நாளை மறுநாளான மூன்றாவது நாள் வரைக்கும் இந்திய அணி பேட்டிங் செய்து ஐநூறு ரன்கள் டார்கெட் வந்த பிறகுதான் டிக்ளேர் செய்வது அவசியமாகும் அப்படி டிக்ளேர் செய்தால்தான் நான்காவது நாள் ஆட்டம் முடிவதற்குள்ளாகவே சவுத் ஆப்பிரிக்கா அணியை இரண்டாவது இன்னிங்ஸிலும் ஆல் அவுட் செய்து இந்திய அணி இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெறுவது மட்டுமில்லாமல் இன்னிங்ஸ் வெற்றியையும் பெற்றுவிடலாம் அப்படி இன்னிங்ஸ் வெற்றியை பெற்றுவிட்டால் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இடம்பெறுவதற்கு டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிப்பதற்கும் இந்திய அணிக்கு வாய்ப்புகள் அதிகம் ஆகவே அதை மனதில் வைத்துதான் இந்த முதல் போட்டியை இந்திய அணி எதிர்கொள்ளும் அது மட்டுமில்லாமல் இன்றைய முதல் நாள் ஆட்டத்தை பார்க்கும்போது சவுத் ஆப்பிரிக்கா போன்ற மிகப்பெரிய அணி இந்தியாவோடு மோதியது போல தெரியவில்லை ஏதோ கத்துக்குட்டி அணி இந்திய அணியோடு மோதியது போலத்தான் இருந்தது அந்த அளவுக்கு இந்திய அணியின் செயல்பாடுகள் என்பது முழுக்க முழுக்க முழு ஆதிக்கம் நிறைந்ததாகவே இருந்தது கென்யா ஸ்காட்லாந்து நபீபியா போன்ற அணிகளை அடிப்பது போல பலம் வாய்ந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியை இன்றைய தினம் எளிதாக ஊதி இருக்கிறது இந்திய அணி அதாவது ஐந்து நாள் கொண்ட டெஸ்ட் போட்டிகளில் முதல் நாள் ஆட்டத்திலேயே வெற்றியை உறுதி செய்யும் அளவுக்கு அந்தளவுக்கு மிரட்டலான ஆட்டத்தை இன்றைய முதல் நாளிலேயே வெளிப்படுத்தி இருக்கிறது இந்திய அணி மேலும் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவது இந்திய அணிக்கு மிகவும் முக்கியமாகும் ஏனென்றால் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்க வேண்டியது இந்திய அணிக்கு அவசியமாகும் ஆகவே இதுபோல உள்நாடுகளில் நடைபெறும் போட்டிகளில் இந்திய அணி கட்டாயம் வெற்றிகளை உறுதி செய்ய வேண்டியது மிகவும் அவசியமாகும் அப்படி உறுதி செய்தால்தான் வெளிநாடுகளில் நடைபெறும் போட்டிகளில் ஒரு சில போட்டிகளில் தோற்க நேர்ந்தாலும் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடங்களை இந்திய அணியால் தக்க வைக்க முடியும் ஆக அதன் அடிப்படையில் பார்த்தால் இன்றைய தினம் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக இந்திய அணியின் செயல்பாடுகள் என்பது மிக மிக சரியாகத்தான் இருந்திருக்கிறது இதேபோல அடுத்தடுத்த நாட்களிலும் தொடர்ச்சியாக சிறப்பாக செயல்பட்டு சவுத் ஆப்பிரிக்க அணியை இரண்டு டெஸ்ட் போட்டிகளிலும் வீழ்த்தி இந்த டெஸ்ட் தொடரை கைப்பற்றுவது இந்திய அணிக்கு மிகவும் முக்கியமாகும் சரி நீங்க சொல்லுங்க இந்த முதல் டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்டத்திலேயே இந்திய அணியின் இத்தகைய சிறப்பான செயல்பாட்டை பற்றியும் இதனால் இந்த முதல் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுமா என்பதை பற்றியும் குறிப்பாக இன்னிங்ஸ் வெற்றியை பெறுமா என்பதை பற்றியும் அதேபோல இந்த போட்டியில் இந்திய அணி எவ்வளவு ரன்கள் எடுத்த பிறகு டிக்ளேர் செய்தால் சரியாக இருக்கும் என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமேண்டில் தெரிவிங்க